வாமாங்கே புஷ்கலம் ஸ்னிக்தம் த்விசக்ரம் ச சூக்ஷ்மகம் ஸ்திராசனம் கிருஷ்ணவர்ணம் நாபியுக்தம் ச யத்பவேத் தத்கேயம் யோகராஜஸ்ய லக்ஷணம் ஸ்ரீபிரதாயகம் என்று யோகராஜ நாராயணனான இச்சாளக்கிராம எம்பெருமானைப் பற்றி ஸ்ரீதத்வநிதியில் முன்னோர்களான முனிவர்கள் அருளிச் செய்துள்ளார்கள். யோகராஜ நாராயணமூர்த்தி அழகான திருச்சாளக்கிராமம், சிறிய உருவம், ஊர்த்வமுகமாக அமைந்த திருவதனம், அதில் அழகான சிறிய இரண்டு சக்கரங்கள், கல்பவிருட்ச ரேகை, பசுமாட்டின் குளம்படித்தடத்துடன் கூடி அற்புதமான கமல ரேகையுடன் விளங்குகின்ற இந்த யோகராஜ நாராயணனை சேவிப்பவர்களுக்கு ஸ்ரீ மகாலட்சுமியின் பரிபூர்ணமான கடாட்சம் கிடைக்கப் பெற்று அளவற்ற செல்வத்தை அடைவார்கள் என்று அருளிச் செய்யப்பட்டுள்ளது.